விருதுநகர் மக்களவைத் தொகுதி தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமியை ஆதரித்து விஜயகாந்தின் மகன் vijayaprabhakaran மதுரையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவர் பேசுகையில், பிரியாணிக்கும் அழகு நிலையத்திற்கும் காசு கொடுக்காமல் அடிப்பதற்காகத்தான் திமுக கட்சியினர் பாக்ஸிங் கற்றுக்கொண்டனர் என்றார்.
திமுகல பிரியாணி வாங்குறதுக்காக பாக்ஸிங் கத்துக்கிறாங்க. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். பியூட்டி பார்லர்ல வந்து மேக்கப் போட, முடி வெட்ட, ஷேவிங் பண்றதுக்கெல்லாம் பாக்ஸிங் கத்துக்கிறாங்க. பெண்களை மதிக்காத ஒரு கூட்டணி. இந்த மாதிரி ஒரு கூட்டணி வச்சுட்டு நீங்க எங்களே கேள்வி கேட்கறீங்க. உங்களுக்கு என்னடா யோகியம் இருக்குன்னு எங்களை பார்த்து கேள்வி கேட்க. திமுக நாலே தில்லுமுள்ளு கட்சின்னு அம்மா நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பத்து வருஷ காலமா எங்கேயாச்சும் ரவுடிசம் அப்படின்னு ஒண்ணு நிலைநாட்டியிருக்கா? எனக்கு நினைவில் இருந்தா நீங்க சொல்லுங்க. ஏன்னா இதே ஊர்ல அவங்களோட அண்ணனே இருக்காரு. குடும்பத்துக்குள்ள அவ்வளவு பிரச்சனை. ஒரு குடும்பத்திலேயே அவங்களால சரி செய்ய முடியலன்னா இவங்க இந்த நாட்டுக்கு வந்து இந்த மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போறாங்க எனக்கு தெரியல. ஒரு அண்ணனை மதிக்காத தலைவர், ஒரு ஒரு மண்டலத்தை மதிக்காத தலைவர், இவர் வந்து இந்த மக்கள் இந்த மண்டலத்தை காப்பாற்ற நீங்க நினைக்கிறீங்களா? அவர் சொல்ற மாதிரிதான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ தான் அதெல்லாம் எல்லாம் சும்மா கண் துடைப்பு வார்த்தைகள். இந்த தொகுதியை மட்டும் நம்ம சுத்தி இருக்கிறது மட்டும் இந்த எலெக்ஷனை நீங்க பார்க்க கூடாது. இந்தியா முழுவதும் நீங்க யோசிக்கணும் யாரு ஜெயிப்பான்னு. உங்க ஓட்டு வெற்றி ஓட்டா இந்த எலெக்ஷன் மாறணும். ஏன்னா இந்தியா முழுவதும் டெல்லி, பாம்பே, கல்கட்டா, உத்தரப்பிரதேஷ், பீகார் எல்லா சைடும் நீங்க கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா மோடி அலைதான் திரும்பியும் வீசுது.
Hello testing, hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.